இயேசுவில் அன்புமிக்கவர்களே, அனைவரும் அன்னையை வாழ்த்துவோம். அடைக்கல அன்னையே வாழ்க. கையை உயர்த்தி நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். அடைக்கல அன்னையே வாழ்க. கேட்கல. அடைக்கல அன்னையே வாழ்க. அடைக்கல அன்னையே வாழ்க. அடைக்கல அன்னையே வாழ்க. இயேசுவில் அன்புமிக்கவர்களே, நிறையா சின்ன பிள்ளைங்கன்னா இந்த திருப்பலிக்காக வந்திருக்கிறீர்கள். பக்கத்தில் குழந்தைகள் காப்பகம் என்றாலும் இருக்கிறது. குழந்தையானது ஆரம்பத்திலிருந்து வளர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. தாயின் வயிற்றில் கருவானது முதல் அது வளர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. பிறந்தவுடன் இன்னும் அதிகமாக வளர்வதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அந்த வளர்ச்சியில் ஒரு முக்கியமான கட்டம், வெவ்வேறு நிலைகள் இருக்கிறது. என குழந்தைகளை வளர்த்த அன்னைமார்கள் தாய்மார்கள் நிறைய அங்கே வந்திருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு நன்றாக தெரியும். எழுந்து தவக்கிறது, நடக்கிறது, இப்படியெல்லாம் வெவ்வேறு உருள்றது, இப்படியெல்லாம் வெவ்வேறு நிலைகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான நிலை முகம் பார்க்கும் நிலை. அப்பா அம்மா வீட்டில் தாத்தா பாட்டி இருந்து அந்த 4 பேர் தான் அவங்களுக்கு தெரியும். சின்ன குழந்தையாகவும் பெரிய குழந்தையாக இருந்தாலும் அந்த முகம் பார்க்கும் நிலையையும் அது தாண்டி செல்ல வேண்டும். ஏன் அது முகம் பார்க்கிறது? ஏனென்றால் முகம் பார்க்கும்போது அதுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்று அது நினைக்கிறது. மற்றவர்களெல்லாம் இந்த உலகத்திலே ஆபத்தானவர்கள், தமக்கு தீங்கை வரவழைப்பவர்கள், அவர்களிடம் பாதுகாப்பு இல்லை. எனவே இவர்களிடம் மட்டும்தான் நான் இருக்க வேண்டும். இதை தாண்டி சென்றால் நான் பாதுகாப்பற்ற குழந்தையாக மாறிவிடுவேன் நினைப்பதால் அது வேறு யார்ட்டையும் போகிறதில்லை. நிச்சயமாக இது ஒரு இரு மாதங்கள் நடக்கும். ஒரு சில குழந்தைகள் மிக விரைவாக அந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி விடுவார்கள். இன்னும் சில நீண்ட நாள் அது எடுக்கும். அது எப்படி அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து இருக்கிறது. இது குழந்தைகள் தங்களுக்கென்ன போடுகின்ற ஒரு பாதுகாப்பு வளையம். ஆனால் அதை தாண்டி மிகப்பெரிய உலகமே இருக்குது என்பது அது பின்னால் அதை தெரிஞ்சுக்கிறோம். சின்ன பிள்ளைங்க வளரும்போது, குழந்தை மனத்தோடு வாழும்போது அது இந்த உலகமே என்னுடைய உலகம் என்று நினைக்கிறது. அது அடுத்த நிலை. பெரியவங்க கூட அன்னையின் பக்தர்கள் கூட நாம் பல நேரங்களில் இந்த பாதுகாப்பு வளையத்தை நமக்குள்ளே போட்டுக்கொள்கிறோம். நமக்கு எங்கே பாதுகாப்பு இருக்கிறது? பல நேரங்களில் நமது பாதுகாப்பு எவ்விடம் உள்ளது என்று நாம் ஒரு மைக்ராஸ்கோப் வந்து நமது உள்ளத்தின் ஆழத்தை பார்த்தோம் என்றால் நமக்கு நன்றாக தெரியும். பல நேரங்களில் பணத்தில் நாம் பாதுகாப்பு என்று நினைக்கிறோம், பதவியில் பாதுகாப்பு நினைக்கிறோம், படிப்பில், பட்டத்தில், இது ஒரு புறம், நகையில், நிலத்தில், இவ்வாறு நமது சொத்துக்களில் பாதுகாப்பு நினைக்கிறோம். இன்னும் குடும்பத்தில் நன்றாக நமக்கு தெரியும், நமது பாதுகாப்பு குணத்தில் நான் தான் நான் சொல்கிறது தான் நடக்கணும். அந்த கோபத்தில் ஒரு பாதுகாப்பு, இன்னும் சொல்லப்போனால் பயத்தில் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. கோபத்தில் உள்ளவங்க எப்போதெல்லாம் கோபப்பட்டு கொண்டே இருப்பார்கள், அதுதான் அவங்களுக்கு பாதுகாப்பு என்று நினைக்கிறார்கள். அதை தவிர மற்ற அவங்க கீழே இறங்கி வருவதில்லை. அதே போல் கீழே நடப்பவர்கள் கீழேயே இருப்பாங்க. ஆக இந்த பாதுகாப்பு வளையம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. மனிதராக இருந்தால் நிச்சயமாக அந்த பாதுகாப்பு வளையம் நாம் போட்டுக்கொள்ளுகிறோம். ஆனால் அவற்றை எப்போது நாம் தாண்டி வருகிறோமோ, அவற்றை உடைத்து விட்டு நாம் வெளியே வரும்போது புதியதொரு உலகத்தை நாம் காண்கிறோம் என்பதில் ஐயமில்லை. இன்று நான் அங்கே வந்த உடனே ஒரு பையன்கிட்ட கேட்டேன், என்ன விசேஷம் அப்படின்ட்டு. இன்று முதல் திருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். இன்று 6வது நவநாள், ஆனால் முதல் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஆலயத்துக்கு வெளியில்தான் திருப்பலி நடைபெறும் என்று எல்லாரும் வருவாங்க அப்படின்னு எல்லாரும் நாம் வந்திருக்கின்றோம். பல ஊர்களிலிருந்து வந்திருக்கிறார்கள், நமது இந்த ஏலாக்குறிச்சியிலிருந்து வந்திருக்கிறார்கள். நாம் அருமையாக முன்னுரையிலே வாசி கேட்டோம். நான் இயேசு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று மரியன்னை கட்டளை எடுக்கிறார். அதைவிட இயேசுவே முதலிடமாக அன்னை மரியா அவரை உருவாக்குகின்றார் என்று நாம் வாசி கேட்டோம். நமது வாழ்விலே நமது பாதுகாப்பு எங்கே இருக்கிறது? நமது முதலிடம் எங்கே இருக்கிறது? இன்றைய இந்த அருமையான ஒரு சூழல், உண்மையாகவே இது ஒரு பொன் மாலை பொழுது. வண்ண வண்ண விளக்குகள், வண்ண வண்ண தோரணங்கள் ஆங்காங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். விளக்குகள் மிகவும் அருமையாக ஆடம்பரமாக இந்த அன்னையின் திருவிழாவை, அடைக்கல அன்னையின் திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 2 நாளுக்கு முன்னால் நான் ஒரு குடும்பத்துக்கு சென்றேன், திருநெல்வேலி பக்கத்தில். அவர் அந்த இல்ல தலைவரின் பெயர் அடைக்கலம் தந்தை அவர்கள். நிறைய அதிசயங்கள் நடக்குது என்றால் அவங்க வீட்டில் நடந்த அதிசயம். வீரவநல்லூர் என்ற கிராமத்தில், குக் கிராமத்தில் இருப்பவர். அவரது பெயர் அடைக்கலம். அதனால் ஒவ்வொரு வருடமும் முடிந்தால் அன்னையின் இந்த அடைக்கல அன்னையின் திருத்தலத்திற்கு வந்து செல்கிறார்கள். நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரே பையன், அஜய் என்ற பையன். அந்த பையன் 12வது படிப்பு முடித்துவிட்டு மருத்துவ படிப்பதற்காக பல கல்லூரிகளுக்கு உங்களுக்கு தெரியும் செல்லும்போது அவர்கள் நினைத்த கல்லூரி சென்ட் ஜான்ஸ் கல்லூரியிலே அந்த விரும்பிய மருத்துவ படிப்பு கிடைத்தது. உண்மையாகவே இது அந்த அடைக்கல அன்னையின் வரம் என்று அவர்கள் நினைத்தார்கள். மரியே வாழ்க! இது மிகப்பெரிய அதிசயம். 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு திருமணத்திற்காக சென்றிருந்தேன். அப்போது அவர் அதை சொன்னார், என்னுடைய பையனுக்கு இந்த மருத்துவக் கல்லூரியில், சென்ட் ஜான்ஸ் என்பது நமது இந்திய அளவிலே புகழ்பெற்ற ஒரு மருத்துவக் கல்லூரி, மருத்துவம் படித்தவங்களுக்கு நன்றாக தெரியும். அதில் இடம் கிடைப்பது என்பது மிக அரிதான ஒரு செயல். அப்படிப்பட்ட கல்லூரியில் அவர்கள் இடம் பெற்றது இந்த அன்னையின் வேண்டுதலால் என்று அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்தளவு அன்னையானவள் எப்போதும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், நமக்கு முதலிடமாக இருக்கிறார். இயேசு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அன்னை மரியாள் சீடர்களுக்கு அங்கு இருந்தவர்களுக்கு சொன்னாள். ஆனால் நமக்கு இன்று அன்னை மரியாள் சொல்லுவது என்ன? நான் யோசித்து கொண்டிருந்தேன். அன்னை மரியாள் இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் 4 அம்சங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக ஆனா அழைப்பு, அன்னை மரியாள் அழைக்கப்படுகிறாள். இரண்டாவதாக ஆண்டவரே சரணாகதி அடைகிறாள், ஆண்டவரை முழுவதுமாக நம்புகிறார். மூன்றாவதாக இதயம் மிக்கவராக அவர் வாழுகிறார். நான்காவதாக அதோடு நின்று விடவில்லை, ஈடுபாடு மிக்கவராகவும் அவர் வாழுகிறார். அன்னையின் அழைப்பை பற்றி பார்க்கும்போது கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு அழைப்பு, அருள் மிக பெற்றவரே வாழ்க என்று வாழ்த்துகிறார். இத்தகைய வாழ்த்தை நினைத்து அவர் கலங்குகிறார். இந்த அழைப்பு அன்னையானவள் பெறுகின்றார், அதை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆம் என்று ஏற்றுக்கொள்கிறார். ஒரு வகையில் நாமும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். துறவரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இல்லறத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாமும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ சபைகள் இருந்தும் நான் இந்த சபைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்றால் நான் இறைவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை நாம் உணர வேண்டும். இல்லறத்திலும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றன. இந்த குடும்பத்தில் நான் மாப்பிள்ளை பார்க்க வேண்டும், பெண் பார்க்க வேண்டும் என்று நான் தேடிச் செல்லும் போது ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். ஆக இல்லறத்திலும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆயிரக்கணக்கான நபர்களில் இவரை தேர்ந்தெடுத்து இல்லத்தின் தலைவராக தலைவியாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் அந்த கணமே நாம் அழைப்பை, ஆண்டவனின் அழைப்பை உணர்ந்திருக்கின்றோம். இந்த மனைவிதான் எனக்கு முதலிடம், இந்த கணவன்தான் முதலிடம் என்று நாம் வாழ்கிறோம். நிச்சயமாக கணவன் முதலிடம் அல்ல, கேட்டால் ஆண்டவர்தான் முதலிடம். மனைவி இதேபோல் கணவன் முதலிடம் அல்ல, ஆண்டவர்தான் முதலிடம் என்று நான் இயங்கும்போது அந்த குடும்பத்தில் எல்லாவற்றுக்கும், கணவன் மனைவிக்கு பிள்ளைகளுக்கு எல்லாவற்றுக்கும் முதலிடமாக அந்த ஆண்டவர் இருக்கிறார். அந்த அழைப்பை நாம் உணர்ந்தோம் என்றால் நிச்சயமாக நாம் மகிழ்ச்சியான குடும்பமாக, ஆசீர் பெற்ற குடும்பமாக, அன்னையின் பாதுகாப்பு மிக்க குடும்பமாக நாம் வாழ முடியும். ஆனால் இதை நாம் முழுமையாக உணர்ந்து வாழ்கிறோமா? நம் இல்லத்தின் தலைவர் இயேசு, இந்த இல்லத்தின் அன்னை அன்னை மரியாள் என்று அவர்களின் உதவியை நாம் நாடி செல்லும்போது எத்தனையோ நபர்கள், தந்தை அவர்கள் திருப்பலியின் ஆரம்பத்திலே அருமையாக சொன்னார்கள், அதிசயங்களை அள்ளித் தருகிறார் அடைக்கல அன்னை என்று. நாமும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? அந்த அடைக்கல அன்னை மீது நாம் பாதுகாப்பு வைத்திருக்கோமா? அன்னையானவள் இன்று பல்வேறு இடங்களிலே பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு பெயர்களில் காட்சி கொடுத்திருக்கின்றார், வரம் கொடுத்திருக்கின்றார், அவர்களை தொடர்ந்து பாதுகாக்கின்றார். அந்த வகையில் அன்னையானவள் நம் இல்லத்தின் தாயாக, நமது தாயாக, ஆண்டவர் பெற்ற அழைப்பை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக அவர் இவ்வாறு நம் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கு அடுத்த கட்டமாக திருச்சபையில் மிகப்பெரிய முக்கியத்துவம் யாருக்கென்றால் அன்னை மரியாளுக்கு மட்டும்தான். அதற்கு அடுத்துதான் அடுத்தடுத்த புனிதர்கள் எல்லாம் வருகிறார்கள். ஆக அன்னை மரியாள் திருச்சபையில் தனிப்பட்ட வரம் பெற்றவராக, இடம் பெற்றவராக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதை நாம் முழுமையாக உணர்ந்திருக்கின்றோமா? அன்னை மரியாளின் காரணம் அவர் தனது அழைப்பை உணர்ந்தார். ஆண்டவர்தான் முதலிடம் என்று அவர் உணர்ந்ததால் அதற்கு ஏற்றவாறு அவர் வாழ்ந்தார். இதற்கு அடுத்த பகுதியாக நாம் வாசித்தோம் என்றால், அந்த அழைப்பை உணர்ந்து அவர் உடனடியாக சொல்லுகிறார்கள், நாசரேத்துக்கும் அவர் வாழ்ந்த இடத்திற்கும் எவ்வளவு தூரம் என்றால் 95 மைல் என்று. இது போன்ற ரோடுகள் எல்லாம் இல்லை. அதையும் தான் அதை கடந்து செல்ல அந்த காலத்தில் கடந்து குறைந்தது 6 நாட்களாவது ஆகும். அவ்வளவு துணிச்சலோடு எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறார் என்றால் அவள் அழைப்பை உணர்ந்தவராக வாழுகின்றார்.
இரண்டாவதாக அன்னை மரியாள் ஆண்டவரையே நம்பி வாழ்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் இந்த பிறப்பு வித்தியாசமான பிறப்பு. எல்லாரும் நிச்சயமாக வசைப்பாடி இருப்பார்கள் அந்த யூத சமூகத்திலே. அவை எல்லாவற்றையும் புறம் தள்ளிவிட்டு, இது அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்ற அந்த வாழ்வுக்கு அவர் நான் இதோ அடிமை என்று அதை ஏற்றுக்கொள்ள, மிகப்பெரிய ஆண்டவரையே வயிற்றில் தாங்கக்கூடிய மிகப்பெரிய அந்த பணியை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். எனவே முழுமையாக ஆண்டவரை நம்பியதால் தான் அவரது வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். விவிலியத்திலே பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம். கானாவூர் கல்யாணத்திலே அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள், அன்னை மரியாவை சந்திக்கின்றார். அது மட்டுமல்ல, சிலுவையின் அடியில் அனைவருக்கும் தாயாக இருக்கின்றார். ஆக தொடர்ந்து ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டவளாக நாம் வாழ்வதை பார்க்கின்றோம். அந்த நம்பிக்கை தான் இன்று வரை, இன்னும் குறிப்பாக ஆண்டவர் இயேசு இறந்த நாம் உயிர்த்த காலத்திலே இருக்கின்றோம். வெவ்வேறு அப்போஸ்தல நிகழ்ச்சிகளில் அவர்களை கூடுவதற்கும் திருச்சபை வளர்ப்பதற்கும் அன்னை மரியாள் உற்ற தூணாக இருந்ததாக திருச்சபையின் வரலாறு கூறுகின்றது. விவிலியம் கூறவில்லை என்றாலும் திருச்சபையின் வரலாறு கூறுகின்றது. அதனால்தான் அன்னை மரியாள் பல இடங்களில் பல்வேறு பெயர்களில், எத்தனையோ பெயர்கள், அத்தனை பெயர்களில் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். திருச்சபையில் உள்ள அனைத்து மாந்தர்களையும் அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாம் திருச்சபையின் அன்னையாக அவரை ஏற்றுக்கொள்கின்றோம். எனவே அவர் ஆண்டவர் மேல் நம்பிக்கை உள்ளவராக இருந்தார். நமது நம்பிக்கை எவ்வாறு இருக்கிறது? நமது விசுவாசம் எவ்வாறு இருக்கிறது? நமது பாப்புரை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், நமது விசுவாசம் துருப்பிடித்து உள்ளது, நமது விசுவாசத்தை புதுப்பிக்க வேண்டும். அதனால்தான் நான் இது போன்ற விழாக்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கோம். நாம் விசுவாசத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், விசுவாசம் வளர வேண்டும், அது ஒளி வீச வேண்டும். அப்போதுதான் நமது விசுவாசம் உயிருள்ள விசுவாசமாக இருக்க முடியும். மரம் பட்டு போய்விட்டென்றால் அது விறகாகி விடுகிறது. அது உயிரோடு இருக்க வேண்டுமென்றால் அது தளிர்க்க வேண்டும், துளிர்க்க வேண்டும். ஆற்றின் ஓரத்திலே மீன் சென்றதென்றால் அது செத்து விட்டது. அதுபோதான் ஆற்றில் அதை அழைத்து கொண்டு போகணும். உயிருள்ளதாக இருந்தால் அதை எதிர்த்து செல்ல வேண்டும். எனவே நமது விசுவாசம் உயிருள்ள விசுவாசமாக இருக்க வேண்டுமென்றால் நமது அன்றாட செயல்பாடுகளில் நாம் அதை காண்பிக்க வேண்டும். நான் ஆண்டவரை நம்புகிறேன் என்று. அதைத்தான் அன்னை மரியாள் காண்பித்தார்.
ஆண்டவர் மேல் முற்றிலும் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தவராக நாம் இன்று வரை பார்க்கின்றோம். நாமே அதற்கு சாட்சிகளாக இருக்கின்றோம். எத்தனையோ அதிசயங்கள். அந்த வகையிலே நாமும் ஆண்டவரை நம்புவோம். அன்னை மரியாள் தன்னையே ஆண்டவர் கொடுத்தது போல நாமும் சரணாகதி அடைவோம். மூன்றாவதாக அன்னை மரியாள் இதயம் உள்ளவராக அவர் வாழ்ந்தார். அன்னை மரியாள் உதவி செய்வது, அவர் காட்சி கொடுத்த இடங்களெல்லாம் நாம் பார்க்கும்போது ஏழை எளியவர்களுக்கு, ஒன்றும் இயலாதவர்களுக்கு, குணம் இல்லாதவர்களுக்கு, பலவீனமானவர்களுக்கு தான் அன்னை மரியாள் நான் இருக்கிறேன் என்று அவர் தன்னையே அருள் வரத்தால் நினைக்கிறார். நமது வரலாற்றில் கூட 293வது திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம் இந்த ஆண்டு. அதிலும் பார்த்தோம் என்றால் வல்லவராயர் என்ற அவருக்குத்தான் இந்த வீரமாமுனிவர் வழியாக அவர் குணம் அடைகிறார். அன்னை மரியாள் இங்கே குடிகொண்டிருக்கிறார். ஆக யாரெல்லாம் மிகவும் சுகமில்லாமல் இருக்கிறார்களோ, பலவீனமாக இருக்கிறார்களோ, அல்லது வசதியாக இருந்தாலும் அன்னை மரியாள் அவர்களுக்கு இதயத்தை காட்டுகின்றார். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது போல ஏன் சொல்கிறோம்? நாம் உதவி கேட்டு போகும்போது நமக்கு உதவி கேட்காமல் செய்கின்ற உதவி மிகப்பெரிய உதவி என்று நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் தெய்வமே வீட்டுக்கு வந்தது போல என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த வகையிலே அன்னை மரியாள் இதயம் உள்ளவராக, வாருங்கள் என்னிடம், நான் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறுவ நாம் அன்னை மரியாளிடம் செல்வோம். அவர் எவ்வாறு இதயத்தில் ஈரமுள்ளவராக இருந்தாரோ, இரக்கம் நிறைந்ததாக கருணை மிக்க அன்னையாக இருந்தாரோ, துன்பத்தை கண்டு யாரையும் துவள விடாமல் அவருக்கு அருள் வரங்கள் பொழிகிறவராக இருந்தாரோ, நாமும் நம்மை சார்ந்தவர்களுக்கு, நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் இதயம் உள்ளவர்களாக, ஈரம் உள்ளவர்களாக நாமும் வாழ்வோம். நான்காவதாக ஈடுபாடு மிக்க அன்னையாக இருக்கிறார். அன்னையானவள் தொடர்ந்து தனது செயல்பாடுகளிலே தனது அருளை பொழிந்து கொண்டிருக்கின்றார். நாம் அவர் நமக்காக ஜெபித்து கொண்டுமல்ல, நமது குடும்பங்களிலே அவர் ஊடுருவி நமக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கிறார் என்பதுதான் நமது நம்பிக்கையும் விசுவாசமும். அந்த வகையிலே அன்னை எவ்வாறு நமது வாழ்வில் எத்தனையோ இதயங்களின் வாழ்வில் குறுக்கீடு செய்தது போல, பங்களிப்பு செய்தது போல ஈடுபாடு உள்ள அன்னையாக இருப்பதனால்தான் எல்லா இடங்களிலும் அன்னையின் திருத்தலங்களுக்கெல்லாம் எல்லோரும் வருகிறார்கள். கிறிஸ்தவ மறையை சார்ந்தவர்களும் இஸ்லாம் மறையை சார்ந்தவர்களும் இன்னும் இந்து மறையை பல மறைகளை சார்ந்தவர்கள் ஏன் வருகிறார்கள்? அன்னையானவள் அவர்களது வாழ்விலே குறுக்கிடுகிறார்கள், பங்களிக்கிறார்கள், ஈடுபாடு கொள்ளுகிறார்கள். அந்த அன்னையின் வரம் வேண்டி எனது வாழ்வு பயணத்தை நான் திடமாக வாழ்வேன், நான் வாழ்விலே உயர்வேன் என்றெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அன்னை நமக்கு சொல்லுவது, நாமும் நம்மால் இயன்ற அளவு நம்மையும் கடந்தவர்களாய் நம்மோடு இருப்பவர்கள் வாழ்விலே ஈடுபாடு உள்ளவர்களாக, நெஞ்சிலே ஈரம் உள்ளவர்களாக, கருணை மிக்கவர்களாக வாழ்வோம். அந்த அன்னை நமக்கு ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து அந்த அன்னை, அடைக்கல அன்னை, நமது வாழ்வு பயணத்தில் துணையாக இருந்து நம்மோடு வந்து நமக்கு பாதுகாப்பாக நாம் அவருக்கு முதலிடம் கொடுத்து, எவ்வாறு அவர் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்தாரோ அதே போன்று நாமும் முதலிடம் கொடுத்து முற்றிலும் அன்னையே பாதுகாப்பு என்று வாழ வரவேண்டி ஜெபிப்போம்.